அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக பிரம்மட்சியதே. அஞ்சனாகர்வ சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. கிருஷ்ண ஜெயந்தி நாளைக்கு இருபத்தி ஆறு, ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. எல்லா வீட்டிலும் குழந்தைகள் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சிறப்பு அலங்காரங்கள் செய்து, சீடைகள் செய்து, முறுக்குகள் செய்து, அப்பம் செய்து, அவுள் செய்து, பொருள் செய்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி அர்ச்சனை வழிபாடுகள் எல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட விஷயங்கள், அதாவது நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட வேண்டிய மறைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து வல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்பான் கிருஷ்ண பகவான். ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி யோகம். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணனுடைய வரலாறு, கிருஷ்ணனுடைய ஜெயந்தி எதுக்கு சொல்லப்படுகிறது அப்படின்னா இப்படி பல விஷயத்தை பார்க்கலாம். அப்போ அஷ்டமியில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணாஷ்டமி, அதாவது கோகுலாஷ்டமி. அதே மாதிரி நவமியில் ராம நவமி, இப்படி இதுக்கும் புராண கதைகள்லாம் உண்டு. திதிக்கும் அதே மாதிரி அந்த கிரகத்துக்கெல்லாம் நிறைய சம்பந்தம் உண்டு. அதே மாதிரி தெய்வங்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்க, அந்த திதிக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வத்தை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நம்ம விதி பலன் மாறும். அதான் அதான் சொன்னாங்க, திதியை பிடிச்சா விதியை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ திதிக்கு அவ்வளோ சக்திகள் உண்டு. அதே மாதிரி திதி தேவதைகளுக்கும் அவ்வளோ சக்தி உண்டு. இதை நிறைய பேரால் எடுத்து சொல்கிறது படுறதில்லை. அப்போ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உருவாகக்கூடிய அபூர்வ ராஜயோகம்னு ஒன்று இருக்குது. இது வந்து சில பேரோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு சேஞ்சஸ், சடன் சேஞ்சஸை கொடுக்கும். சடன் டேர்னிங் பாயிண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். அது என்னங்கிறத அந்த பதிவில் தெளிவாக பேசுவோம். பொதுவாக இந்த ஆவணி மாதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிராவண மாதத்தில் அஷ்டமி, கிருஷ்ண பக்ஷ அஷ்டமி, அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி சொன்னால் கொண்டாடப்படக்கூடிய நாள். இந்த கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி தினத்தில் கிருஷ்ணன் பிறந்தார் என்பது ஐதீகம். இந்த ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட இருக்கிறது. சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஏன்னா இந்த நார்மலாக கொண்டாடப்படக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கும் இதுலேயும் என்ன விசேஷம் அப்படின்னு பார்க்கும்போது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் உருவான அபூர்வமான ஒரு யோகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாளில் வந்து என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த சூரியன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்திலையும் மற்றும் சிம்ம ராசியிலையும், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியிலும் குருவுடன் இணையும் பொழுது இந்த கஜகேசரி யோகம்னு சொல்லப்படுகிறது. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் சிம்ம ராசியிலும், சந்திரன் வந்து ரிஷபராசியில் குருவுடன் இணையும் பொழுது கஜகேசரி யோகம் இங்கே வந்து வருகிறக்கூடிய அமைப்பு. அதோட சிம்ம ராசியில் சுக்கிரனால் சுக்ராதித்ய ராஜயோகம் உருவாகக்கூடிய அமைப்பு. இப்படி கிருஷ்ண ஜெயந்தி நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜயோகங்கள் இருப்பது மிக சிறப்பான பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லப்படுகிறது. அப்போ இந்த நாளில் நம்ம வந்து கிருஷ்ணரை நம்ம வச்சு வழிபட்டோம் அப்படின்னா இந்த யோகமும் இந்த கிருஷ்ணனுடைய அருளும் சேரும் பொழுது கண்டிப்பாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக லைஃப்பில் ஏற்படும். கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உருவாகக்கூடிய இந்த ராஜயோகங்களில் தாக்கம் அனைத்து ராசிகளுமே இருந்தாலும் கூட எப்பயுமே எல்லா யோகங்களுமே எல்லா ராசிக்காரர்களும் நல்லதை கொடுக்காது, எல்லா ரா எல்லா ராசிகளுக்குமே கெட்டதை கொடுக்காது. ஆனால் அந்த யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ரா எந்த ஜாதகத்தில் அது இருக்கோ அது கண்டிப்பாக அது யோகத்தை கொடுத்துருக்கும். குறிப்பாக மூணு ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அப்போ முதல்ல எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷம். இந்த மேஷ ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து கிருஷ்ணனுடைய அருளை பெறக்கூடிய அமைப்பு. ரெண்டு விஷயம் உண்டு. ஒன்று, நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்கிறது தான், நம்மளா தெய்வத்தை தேடி போகிறது ஒன்று, தெய்வம் நம்மளை தேடி வர்றதுங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதனால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி நாட்கள் கிருஷ்ணனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க போகுது. இந்த கஜகேசரி யோகம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் வந்து உருவாகி இருப்பதில் அந்த லக் டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உருவாக இருக்குது. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த அந்த விஷயங்கள் எல்லாம், கிடப்பில் போட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இது இருக்க போகுது. நிதிநிலை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதிநிலை உங்களுக்கு நல்லாயிருக்கும். குடும்பத்தினுடைய ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி தந்தையினுடைய உதவியால் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட சப்போர்ட்டால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டார்கெட் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த இடத்துல பணம் ஏதாவது பணம் கொடுத்து லாக் ஆகுதுன்னா கண்டிப்பாக பணத்தை நீங்கள் ரெக்கவர் பண்ணக்கூடிய அமைப்பு. அந்த டிரான்சாக்ஷன் உங்களுக்கு வந்து இனிமேல் நல்லா வச்சுக்கும். நிதிநிலை வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையுடனான பிணைப்பு நல்லாயிருக்கும். தொழில் வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அந்த மேஷத்துக்கு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்கு எடுத்தோம் அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தியானது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வீட்டில் வந்து நடக்கிறதுனால அந்த கஜகேசரி யோகம் அங்கே நடக்கிறது. ஸோ இது வந்து சிம்மம் அப்படின்னாவே வந்து ஒரு பதவின்னு பேர், அதாவது அட்மின்னு பேர், வழி நடத்துதுன்னு பேர். அப்போது ஒரு இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான போஸ்ட். அதே மாதிரி வேலையை உங்களுக்கு ஆஃபீஸில் ஏதோ ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அதை நேர்த்தியாக செஞ்சு முடித்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து இந்த நல்ல காலகட்டம் உண்டு. எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்குண்டான ஒரு காலகட்டம். வேலை தேடுபவர்கள் வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்குண்டான ஒரு காலகட்டம். அதே மாதிரி ஹையர் ப்ரொமோஷன் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு ஒரு வாய்ப்பு. ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஹைக்கு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கண்டிப்பாக லக் இருக்கிறவங்களுக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடத்தி கொடுத்துரும். பேச்சில் இனிமை. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணனுடைய அருளால் உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாக குழந்தை பாக்கியம், திருமணம் இது எல்லாமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதுக்கடுத்தது வந்து கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கஜகேசரி யோகமானது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் வக்கரபுதன் வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு நல்லது பண்ண போகுதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கஜகேசரி யோகமும் கன்னிராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. ஆன்மீகத்தில் நாட்டம், கிருஷ்ணருடைய அருளால் ஒவ்வொரு துறையிலும் நல்ல ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் பயணங்கள் எல்லாம் மேற்கொண்டு எங்கெல்லாம் நீங்கள் போகணும்னு நினச்சிங்களோ அதனால கண்டிப்பாக இதுக்கு மேலே போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீண்ட நாட்களாக கிருஷ்ணருடைய அனுகிரகத்தால் ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே ஒரு ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இல்லை ஒரு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து முடியணும், இல்லை ஒரு நிலத்தை சேல் பண்ணணும், இந்த மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த விஷயம் தாத்பரியம் கொண்ட இடத்தை வந்து அது முடியறதுக்கு ஒரு சாதகமான ஒரு பதிலை கொடுத்துருவார். இல்லை ஏதோ ஒன்று அது அது ஜெய் அது அந்த வேலையை முடியறதுக்கு ஏதோ ஒரு ஒரு லூப்பை கொடுப்பார், ஒரு வாய்ப்பை கொடுப்பார், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இருக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையுடன், அதாவது உங்கள் பேரோட வந்து வந்தால் நல்ல அசோசியேட்டாக இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். சில சவால்களை எதிர்கொண்டாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அப்போ மேஷம், அதற்கப்புறம் வந்து கன்னி, சிம்மம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கஜகேசரி யோகம் கிருஷ்ண ஜெயந்தி நாட்கள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமி மனோரமே சகஸ்திரநாம சத்துல்யம் ராமநாம வராணி. அதே போல் ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே. இந்த ரெண்டு மந்திரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமம் அப்படிங்கிற ராம அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரங்கள் ரெண்டு விஷயத்துலையுமே வரும். ராம நாமம், அதாவது விட்ட பானம் என்றைக்குமே திரும்ப வராது. அப்போ ராமநாமத்தை ஒரு விஷயத்தை சொல்லி ராமநாமத்தை ஜெபம் பண்ணோம் அப்படின்னா அது ஜெயிச்சுட்டு தான் வரும். அதுதான் ராமநாமத்துக்குண்டான சக்தி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே, இந்த மந்திரத்தை சொல்லி கிருஷ்ணனுக்கு ஒரு வேலையை கொடுத்தோம் அப்படின்னா அந்த குறும்புக்காரன் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த விஷயத்தை செஞ்சு கொடுப்போம். அதனால அஷ்டமி நாட்களுக்கு கிருஷ்ணன், நவமி நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராம நாமம் என்று சொல்லக்கூடிய ராமபிரான். இது நிறைய தாத்பரியங்கள் உண்டு. ஒரு ஒரு திதிக்கு உண்டான திதி தேவதைகள் உண்டு. அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் நம்ம தெளிவாக பேசலாம். ஸோ அதனால் இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாட்களில் உங்கள் வீட்டில் இருக்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் சிறப்பாக அலங்கரித்து கிருஷ்ண பூஜை செய்து சீடை, முறுக்கு இந்த மாதிரி விஷயங்கள், பானகம், அப்பம், பொறி இதெல்லாம் வச்சு செஞ்சு கிருஷ்ண அஷ்டோத்திரம் படித்து ஒரு பானகம் வச்சு படையல் வைத்து தூபதீபம் காட்டி கண்டிப்பாக வழிபடுங்கள். கண்டிப்பாக ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை கிருஷ்ணருடைய படத்தை வச்சு வழிபடுங்க, தப்பில்லை. அதே மாதிரி குழலூதும் கண்ணனை வந்து வைக்க வேண்டாம். அதே மாதிரி அப்படியே வச்சாலும் வந்து பசுமாடு கூட இருக்கணும். அதே மாதிரி குழந்தை கிருஷ்ணன் படத்தை படத்தை வச்சு பூஜை பண்ணுங்கள், அது ரொம்ப விசேஷம். ஏன்னா நிக் நிற்கக்கூடிய கிருஷ்ணன் புள்ள புல்லாங்குழல் ஊதக்கூடிய கிருஷ்ணனுக்கு உண்டான தாத்பரியம் வேறு, குழந்தை கிருஷ்ணனுடைய தாத்பரியம்ங்கிறது வேறு. அதே மாதிரி கிருஷ்ணன் கூட பின்னாடி பசுமாடு வச்சிருக்கிறதுங்கிற தாத்பரியங்கிறத ஒன்று ஒன்று ஒரு ஒரு தாத்பரியத்தை பிரதிபலிக்கக்கூடியது. ஸோ பார்க்குற இடத்துலலாம் போய் படத்தை வாங்கி வச்சுக்காதீங்க. அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு வகையில் ஒரு பரிமாணத்தை கொடுக்கும். ஸோ அன்பர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை கிருஷ்ண ஜெயந்தியை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி அன்பர்கள் முடிந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வைக்கலாம். எல்லா பக்தர்களும் தெரியப்படுத்துங்க, ஃபேஸ்புக்கில் போடுங்க. எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, நம்ம குழு சார்ந்த அன்பர்களும் எந்த அளவுக்கு பூஜையை சிறப்பாக செஞ்சுருக்கீங்கிறதையும் அப்டேட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேற ஒரு சிறப்பை பற்றி பேசுவோம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.